வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலில் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி அன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை வீடியோ பதிவாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தை தினந்தோறும் தாங்கள் ஒலிக்க வைத்தீர்களே ஆனால் சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாவது பதிகமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பதிகமானது ஐந்து. பூதங்கள் தோறும் நின்றாயனே நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டு அறியோம் உனை கண்டு அறிவரை சீதம் கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டொருள் புரியும் எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே. இதனுடைய பொருளானது, குளிர்ச்சியை கொண்ட வயல் சூழ்ந்த திருப்பெருந்துறைக்கு அரசனே, நினைத்ததற்கும் அருமையானவனே, எங்கள் எதிரில் எழு எழுந்தருளி வந்து எங்களுடைய குற்றங்களை போக்கி எங்களை ஆட்கொண்டருளுகின்ற எம்பெருமானே, உன்னை எல்லா பூதங்களிலும் நின்றாய் என்று பலரும் சொல்வதும் போதலும் வருதலும் இல்லாதவன் என்று அறிவுடையோர் இசை பாடல்களை பாடுவதும் ஆனந்த கூத்தாடுவதும் தவிர உன்னை நேரே பார்த்தறிந்தவர்களை நாங்கள் கேட்டு அறிந்ததும் இல்லை. ஆயினும் நாங்கள் நேரே காணும்படி பள்ளியினின்றும் உடனடியாக எழுந்துருள்வாயாக. சுபம் அஸ்து.